இதே நேரம் மற்றொரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. முதல் ஆறு மாதங்களில் முப்பது சதவீத வாகனங்கள் சுங்கத்தில் தேக்கம் என்பதான செய்தினை தமிழன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. இது குறித்து நாங்கள் கவனத்தை செலுத்தலாம். அந்த வகையில் நடப்பாண்டின் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட வாகனங்களில் முப்பது சதவீதமானவை சுங்கத்தால் விடுவிக்கப்படவில்லை என அரசாங்க நிதி பற்றிய குழுவில் இந்த வருடத்தின் முதலாவது அரையாண்டை உள்ளடக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்ட குழு மதிப்பாய்வுகளில் தெரிய வந்திருக்கிறது. பாராளுமன்ற செயலாளர் அலுவலகத்தின் அறிவித்தலுக்கமைய இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து ஜூன் மாதம் வரையான காலப்பகுதியில் சுங்கத்துக்கு தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது கடந்த வருடத்தின் முதல் ஐந்து மாத வருமானங்களுடன் ஒப்பிடும்போது நூற்றுக்கு நாற்பத்தி ஏழு சதவீத வளர்ச்சியாகும். இந்த வளர்ச்சியில் வாகன இறக்குமதியினூடாக நானூற்றி இருபத்தி ஒன்பது பில்லியன் ரூபாய் பங்களிப்பு கிடைத்திருக்கிறது என்பதான செய்தியும் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை நீக்கியதன் பின்னர் நாட்டுக்கு இரண்டாயிரத்தி இருநூற்று இருபது இருபத்தாறு வரையான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன. இதனிடத்தில் அவற்றில் பிரதானமாக ஒரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ஏழு வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. செயற்பாட்டு திட்ட மதிப்பாய்வின் போது அரசு நிதி தொடர்பில் பாராளுமன்ற குழு சுங்க விடுவிப்புக்கான தாமதம் தொடர்பில் வினவப்பட்டுள்ளதோடு அதன்போது மூன்று தினங்களில் வாகனங்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இரண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி இருபத்தி ஆறு வரையான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிற நிலையில் அதில் ஒன்றரை லட்சம் அளவிலான வாகனங்கள் மாத்திரமே இதுவரை விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் இறுதியையும் விடுவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது.